இது வந்து எனக்கு வந்து ரொம்ப எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு.
இந்த பன்றிக்கடை தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும். நன்றி மன்னா.
தம்பி, அது மேல பண்ண கூடாதுப்பா, குடல் கீழே கொட்டிடுப்பா.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
A few moments later.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
எம்டி வண்டினா? இல்ல இல்ல, உள்ள இருக்காரா? உள்ள உட்கார்ந்து இருக்காரு.
அப்ப அது யாரு? அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
மகாவிஷ்ணு,
இந்த குச்சி ஐஸ் வைக்கா போர்களை ஒளிஞ்சிட்டு யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா? இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
இந்த உட்கார்ந்துருக்காரு, மூஞ்ச காமிங்க பிரதர்.
அசிங்கமா இருக்குடா
பிரதர்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
பாவம் சேர்த்திருந்தீங்கன்னா இப்படி கைகால் விளங்காம பிறப்பீங்க, பிச்சை எடுப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு நோயோட பிறப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு வேதனையோடு பிறப்பீர்கள்.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சரி, எனக்கு தெரிஞ்ச நல்லதை தான் சொல்றாங்களே தவிர எந்த ஒரு இதுவும் கருத்து கிடையாது.
அவரு முன் ஜென்மத்தை பத்தியே சொல்லல ஐயா.
அது உண்மைதானே, இதுல இருக்கே புராணங்கள்ல இருக்கே.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஜனனி, நான் Mahavishnu sir follower. Very very nice person. ஒரு தடவை மீட் பண்ணிருக்கேன். Very humble, very sweet person.
Bujju Babu ஆக்சுவலா ரொம்ப நல்லவர் தெரியுமா? என்ன அப்படியான்னு கேட்டீங்க?
என்கிட்ட he was very very good and very nice.
அவ்வளோ நல்லவரா?
நல்ல அட்வைஸ் கொடுப்பாரு. அவர் எல்லா வீடியோஸும் பார்த்திருக்கேன் யூடியூப்ல.
எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
எங்க பாப்போம்?
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா? தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாரு?
இதுதான் டிஸ்கஷன், அவர் பண்ண டிஸ்கஷன். இது உச்சக்கட்ட ஞானம்னு சொல்லுவான். இதை கேட்கறதுக்கு ஒரு குரூப் உள்ள போய் உட்காருவீங்க.
நல்ல விஷயம் தான் சொல்லி கொடுத்தாரு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
இவனை ஸ்கூலுக்குள்ள கொண்டு போகும்போது அப்புறம் அவன் என்ன பேசுவான்? இதைத்தானே உள்ளேயும் பேசுவான். அந்த மாணவிகள்கிட்ட அதுதான் பேசியிருக்கான் அவன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒரு ஆண் உங்க முன்னாடி ஒட்டுமொத்தமாக நிர்வாணமாக நின்னாலும் கூட உங்களுக்கு வந்து உங்களுடைய பார்வை வந்து விலகாது அப்படின்னு அங்க படிக்கிற மாணவிகள் 11வது 12வது படிக்கிற மாணவிகள் 8வது 9வது படிக்கிற மாணவிகள் மத்தியில் பேசும்பொழுது இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே பேசியிருக்கான் அந்த அறிவு கட்ட முண்டம்.
ஷாக்கிங்கா இருக்கு. அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு தெரியல. எனக்கு இன்னும் தப்பா தெரியல.
தெரியாதா? தெரியும் வேண்டாம், தெரியும்.
அவர் பேசுற விதம், அவர் சொல்லி கொடுக்கறது ஈஸியா இருக்கு, புரியுற மாதிரி இருக்கு. ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இல்லை, எல்லாருக்குமே புரியும், எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் புரியும்.
புரியுது. இல்ல, புரிய வாய்ப்பு இல்ல.
என் புருஷன் ஒரு பொண்ணோட இருக்கிறாருன்னு தெரிஞ்சா, என் பொண்டாட்டி இன்னொரு பையனோட இருக்கிறான்னு தெரிஞ்சா ஏன் கோவப்படுறீங்க, ஏன் அவசரப்படுறீங்க? இதுதான் பக்குவம். ஏன் என் பொண்டாட்டி இன்னொருத்தன் வச்சிருக்கான், என் புருஷன் இன்னொருத்தன் வச்சிருக்கான்ற அந்த குறுகிய மனநிலையில சிக்கிக்கிட்ட நீங்க எப்படி புத்தராக முடியும்?
என்ன இளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல.
மாற்றுத்திறனாளி மையப்படுத்தி முன்னால செஞ்ச பாவத்தினாலதான் உங்களுக்கு வந்து குறைபாடு இருக்குங்கிற அந்த கருத்தை
அது உண்மைதானே?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி
எப்படி சொல்றீங்க?
நம்ம இதுல இருக்கே, புராணங்கள்லயே இருக்கே அது.
எங்க?
ஓகே, சாரி மேம், நான் ஹர்ட் பண்றது தப்பா எடுத்துக்க வேணாம். இப்போ நீங்க ஸ்பெக்ஸ் போட்டிருக்கீங்க இல்லையா? அப்போ கண்ணுல எங்க இல்ல சாரி கேக்கி, அப்போ வந்து உங்களுக்கே ஹர்ட் ஆகும்.
மேபி இருக்கலாம், மேபி நான் போன ஜென்மத்துல பாவம் பண்ணிருக்கலாம், மேபி I don't know.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
அவங்க தவறான கருத்தை வந்து மனசுல பதிய
ஐயோ வேணாம், இவ்வளவு பேர்லாம் வராதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சார்.
அது உண்மைதான் நானும் சொல்லுவேன். ஏன்னா நானும் ஒரு அடையாள சித்தர் கோயில் போன ஒரு பெண் சித்தர் வந்து பறந்திருக்காங்க.
ஜோடியா ஜொங்கின்னு பறந்தது.
எப்படி பறந்து?
ஜொங்கின்னு.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
என்ன படிச்சிருக்கீங்க? நான் MBA முடிச்சிருக்கேன், MSc psychology பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, இன்னும் 10 வருஷத்துக்கு அதையே படி.
அவ்வளவு பெரிய ஞான அறிவு பெற்றவங்க சார். இப்போ நம்ம படிப்பை படிச்சு நீங்க படிப்பு கல்வி நினைச்சு உண்மை நினைச்சிட்டு இருக்கீங்க. படிப்பு நம்மளுக்கெல்லாம் வந்து சும்மா அறிவை தான் வளர்க்கும், அடிமை கல்வியை தான் நம்ம படிக்கிறோம், அது உண்மை கிடையாது.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஞானத்தை கத்துக்கிட்டாதான் நீங்க யாருன்னு உணர்வீங்க. நான் யாருன்னு உணர்ந்தா மட்டும்தான் அந்த உலகத்துல கஷ்டம் இல்லை நஷ்டம் இல்லை எல்லாத்தையும் உணர முடியும்.
பைத்தியம் முடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
அங்க பாருங்க, மதுரை மறி குழந்தை.
நினைச்சு பாருங்க. மாண்புமிகு முதலமைச்சரே.
என்னம்மா?
நான் கேக்குற விஷயம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் சொல்லணும்.
சரிங்க,
சொல்லு.
உங்க வாக்குறுதியில நீங்க தான் அத்தனை விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிருக்கீங்க.
அதுக்கு என்னங்கிறப்ப
அதுல இருந்து ஒரு விஷயம் நீங்க வந்து செஞ்சு கொடுத்திருக்கீங்களா?
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
எல்லாமே நீங்க பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு?
ஜேபி நட்டாட்ட போறியா, அமித்ஷா போறியா, மோடி போறியா, எங்க வேணாலும் போய்.
டேய்,
அவன்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? பாட்டில் எடுத்து மண்டையில போடுறான்.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன். கொஞ்சம் அப்படியெல்லாம் பேச
யாருன்னு எனக்கு தெரியல.
காயத்ரி ரகுராமை நீக்கி
அக்கா தேவையில்லாத தப்பு தப்பான கமெண்ட் எல்லாம் பதிவு பண்ணும்போது அவங்க கட்சியில இருந்தாங்க. ஆனா அவங்க கட்சியோட உண்மையான விஷயத்தை ஓப்பனா மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டின இந்த சமயத்திலயா அவங்கள பதவி விட்டு தூக்குவியா?
சட்ட ரீதியாக எந்த தவறும் செய்யவில்லை, நானும் தான் சாமி.
பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு?
ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்.
திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல்னா திராவிட மாடல் என்னங்க? திராவிட மாடல் என்ன?
அந்த தெரியுது பாரு ஒரு மரம். ஆமா, அங்க போய்
யார் காதுல பூ சுத்திட்டு இருக்காங்க?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது நாங்க கீழே நின்னுட்டு எல்லாமே அவருடைய செயல்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
அதையும் தாண்டி நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் எங்கே போனாலும் தமிழ் தமிழ் தமிழ்.
சங்கம் தமிழ் சாகித்யமே.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா, இவன் இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
जो स्वामी कुमार गुरु पर, कुमार गुरु पर।
ஏன்டா எது சொன்னாலும் இப்படி எடுத்து எடுத்து சொல்ற? திடீர்னு தும்மல் வந்தா எப்படிடா தும்முவ? அச்சி அப்படின்னு தும்முவியா?
யாதம் உரே யாவரும் கேடீர் கேடீர் கேடீர்.
நீங்கள் வாயை திறக்கும் பொழுதுதான் நீங்கள் தமிழை எப்படி கொச்சப்படுத்துறீங்கன்னு தெரியும்.
திருவள்ளுவர் சே இருந்தம்பி இல்வாட்.
இல்ல புரியல.
வதெல்லாம் விருந்தம்பி வேடாண்மை செத்தர் போட்டு.
இந்த மாதிரி விவரமா சொன்னா தானே படிக்காத என்ன மாதிரி ஆளுகளுக்கு புரியும்.
நான் தமிழ்ல சொன்னா புரியாது, அந்த ஆள் ஹிந்தியில சொன்னா புரியுதா உனக்கு?
கேன கேன தெலுங்குடா, அது தெலுங்கு.
ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறாரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தமிழ் கூட சொல்ல வராது, தமிழ் அப்படின்னா சொல்லுவாரு.
I know. I know.
Simrans, என்னடா இது? என்னம்மா இது? குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டியம்மா, குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டிய.
பாஜக தமிழகத்துல நிச்சயமாக ஒரு வெற்றிகரமாக நாங்க வந்து ஆட்சி பிடிக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடங்குவோம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
நான் வந்து ஆட்சிக்கு வந்தா
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா,
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
மழை வந்தாலும் புயல் வந்தாலும் என்ன வந்தாலும் தெருவுல நின்னுட்டு மக்களுக்காக உழைப்போம். இதுதான் என்னுடைய ஒரே மாடல்.
நம்ம மாப்பிள்ள பாக்குறதுக்கு பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
பாஜக நோக்கம் ஒண்ணுதான்,
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம். ஓகே
ஓகே.
தமிழ்நாடு முன்னேறணும், தமிழ் மக்கள் முன்னேறணும், தமிழ் மக்கள் உலகம் முழுவதும் ஒவ்வொரு இடத்துல முன்னேறி காமிக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
உங்க கூட உங்களுக்காக நாங்க இருப்போம், எப்போ இருக்கோம், எப்பவுமே இருப்போம்.
ஒரு மயிரும் தேவையில்லை.